அனைவருக்கும் வணக்கம்.
இதுல நாம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் நிதானமா ஜாக்கிரதையா இருக்கணும்.
தேன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆனதால் சவுக்கு தோப்பில் எதனா தேன் கூடு கட்டியிருக்கான்னு பார்க்குறதுக்காக நானும் அப்பாவும் போயிருந்தோம். சுற்றி முற்றி பார்த்தா எங்கேயுமே ஒன்றுமே இல்லை.
மாப்ள மாப்பு
எல்லா சைடுமே சுற்றி பார்த்தாச்சு, எங்கேயுமே ஒன்றுமே காணோம். இது பார்த்திங்கன்னா கருப்பன் கூட பாதுகாப்புக்காக வந்திருக்காரு, பன்றி எதனா வந்ததுன்னா தடுத்துறதுக்கு. சவுக்கு தோப்பில் தான் இல்லைன்னு சொல்லிட்டு வரப்பில் நடந்து போயிட்டே இருக்கும்போது பார்த்தா நடுவில் ஒரு பூவரச மரம் இருந்தது. அதில் பார்த்திங்கன்னா மேலே கூடு கட்டி வச்சுருந்தது, கொம்பு தேன் தான். அதை புகை போடுறதுக்கு தேவையானதெல்லாம் நான் எடுத்துகிட்டு வரலான்ட்டு போயிருந்தேன். போயிட்டு வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே அப்பா ஏறிட்டுருக்காங்க புகை போடுறதுக்கு முன்னாடி. ஏன்ப்பா இந்த மாதிரி பண்ணீங்கன்னு கேட்டால்
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி
அப்படி சொல்லிவிட்டு அவங்க மாட்டும் கையில் இருந்த குச்சை வச்சு அதை தள்ளி விட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா இது கொம்பு தேனுன்றதுனால அதை எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாமல் சாஃப்டாக நம்ம கொம்பால் தள்ளி விட்டாலே அது கலைஞ்சு போயிடும். அது பார்த்திங்கன்னா நம்ம கீழே இருந்து வீடியோ எடுக்கும்போது பார்த்தா ரொம்ப மெலிசாக இருந்த மாதிரி இருந்தது. அது தேன் இருக்கா இல்லை பாடை இவ்வளோ மெலிசாக இருக்குன்னு கேட்டேன். அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து மேலே அந்த தேனீக்களெல்லாம் தள்ளிட்டு காமிச்சாங்க. மேலே பார்த்திங்கன்னா தேன் நிறையவே இருந்தது ரெண்டு சைடுமே. பார்த்திங்கன்னா தேனீக்களை அவங்க அந்த சைடு தள்ளும் போது இந்த சைடு வந்துடுது, இந்த சைடு தள்ளும் போது அந்த சைடு போயிடுது. இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தது. இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிவிட்டு அவங்க கையில் வச்சிருந்த கத்தி எடுத்து நடுவில் தேன் இருக்கிற இதை வரைக்கும் அப்படியே கட் பண்ணி அதே மாதிரி மேலேயும் கட் பண்ணி எடுத்தாங்க.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான்.
இந்த வீடியோவில் பார்த்த மாதிரி அது டேரெக்டாக தட்டிலலாம் வந்து விழலை, தரையில் தான் விழுந்தது. விழுந்த சைடில் இருந்த தேன் எல்லாமே அப்படியே வேஸ்ட்டாக போச்சு. பக்கத்தில் ஒரு இலை, வாழை இலை ஆல்ரெடி ரெடியாக வச்சுருந்தோம். அதில் வச்சு கொட்டாக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. தூக்கோ பாத்திரமும் எதுவும் எடுத்துகிட்டு வரல. சரி தேன் இருந்ததுன்னா அப்படியே அடையோடு அறுத்து எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு தான் வந்தோம். அந்த அடை ரொம்ப மெலிசாக இருந்ததால் உடஞ்சி கீழே விழுந்துடுச்சு. இப்போ உங்களுக்கு ஒரு ஹெல்த் டிப்ஸு, சில பேருக்கு வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க, தொண்டை கரகரன்னு இருக்கும் கோல்டு பிடிக்கிறதுக்கு முன்னாடி. அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி சுத்தமான தேன் ஒரு ஸ்பூனு, அதே மாதிரி மஞ்சள் தூளும் நம்ம கடையில் கொம்பு மஞ்சள் வாங்கி நம்மளே வீட்டில் அரைச்சி வச்சுருந்த அது ஒரு சிட்டிகை, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சுட தண்ணி, இது மூணுமே நல்லா விட்டு கலக்கிட்டு அதை வாயில் ஊற்றிட்டு எச்சில் அந்த சலைவாவோட மெதுவாக முழுங்கணும். தொண்டையில் படுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கணும். அதை மாதிரி முழுங்கினாலே நமக்கு வந்து காலையில் ஒரு வாட்டி சாயந்தரம் ஒரு வாட்டி பண்ணாலே ஒரே நாள்லேயே சரியாயிடும் அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷனு. இதே மாதிரி எனக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஒரே நாளில் எனக்கு சரியாயிடுச்சு. தேனை புழிஞ்சு எடுத்ததில் நூறு எம்எல் கிடச்சிது. அங்கேயே வந்து ஒரு நூறு எம்எல் வேஸ்ட்டாக போச்சு. இல்லைனா மொத்தம் இரநூறு எம்எல் கிடச்சிருக்கும். நன்றி.